வணக்கம் உறவுகளை, நான் உங்கள் எழுத்தாளன் க.பிரபு தமிழன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பகுதி பார்த்திங்கன்னா மதுரை காஞ்சியோட 12வது பாகம். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா கொற்கைக்கு தலைவன் 131லேருந்து 138வது வரிகள். பாடலுக்கு செல்வோமே. நட்டவர் குடி உயர்குவை, செற்றவர் அரசு பெயர்க்குவை, பேருலகத்து மேயே தோன்றி சீருடைய விழு சிறப்பின் விளைந்து முதிர்ந்த விழுமுத்தின் இலங்கு வளை இருஞ்சேரி கல் கொண்டி குடிப்பாக்கத்து நல் கொற்கையோர் நசை பொருண. இந்த பாடலுடைய தலைப்பே பார்த்தீங்கன்னா கொற்கைக்கு தலைவன். ஆமாங்க, கொற்கை வந்து பாண்டியர்களுடைய தலைநகரம் தான், மதுரைக்கு அடுத்தபடியாக இருந்தது. சொல்லப்போனால் ஒரு இளவரசர்களுடைய தலைநகரம் சொன்னோம், பழைய தலைநகரம் அவங்களுக்கு. அந்த கொற்கைக்கு தலைவனான பாண்டிய நெடுஞ்செழியனே அப்படின்றது தான் வந்துட்டு இதில் ஒரு எடுத்துக்கொள்ள வேண்டியது. சரி வாங்க, நம்ம இந்த பாடலுடைய விளக்கத்துக்கு போவோமே. வேந்தே, நீ உன்னோடு நட்பு கொண்ட அரசர்களின் குடியை உயர்வடைய செய்வாய். அதுதான் நட்டவர் குடி உயர்கோவை, செற்றவர் அரசு பெயர்க்குவை. உன்னோடு பகை கொண்டு அரசர்களை பெயர் தெரிவாய். அதுக்கப்புறம் அழகா இருக்கும் அந்த ஒரு அடுத்த வரி, பேர் உலகத்து மேயன் தோன்றிய சீருடைய விழுச்சிறப்பின். கொற்கை பேருலகத்தில் பெயர் பெற்று மேலோங்கி நிற்கிறது. அந்த காலகட்டத்தில் உலகத்திலே சிறப்பு என்றால் அது கொற்கை தாங்க. ஏன் வந்துட்டு உலகத்திலே சிறப்பு என்றால் கொற்கைன்னு சொல்றதுன்னா, அந்த கொற்கையோட முத்துக்கள் அதுதான் கொற்கைக்கு. இன்னைக்கும் நீங்கள் கொற்கை என்ற சொல் எடுத்தோம்னாலே நம்ம எந்த ஒரு வரலாற்று ஆய்வாளர் சொல்றது கொற்கையோட முத்து பாண்டியன் முத்துன்ற மாதிரி தான். அதற்கு காரணம் சீரும் சிறப்பும் மிக்க முத்து விளையும் சங்குகள் அங்கு விளைவதுதான். கொற்கை துறைமுகத்தில் சேரியில் வாழும் குடிமக்கள் செல்வ வளத்தில் கல்லுண்டு களிப்பினும் உன்னை நெடுஞ்செழியனை அடையும் ஆசையோடு போராடுகின்றனர். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அங்கே விளையிற முத்துக்களை எடுத்து அவ்வளோ செல்வ செழிப்பாக இருக்கிறாங்க அங்கே வாழும் மக்கள். இதுக்கு முந்தைய பாடலில் வந்து நம்ம சொல்லியிருப்போம் இரு பெரும் மக்கள். அதில் வந்துட்டு யார் அந்த இரு பெரும் மக்கள் பார்த்தோம்னா, ஒன்று வந்து அந்த காலத்தில் வந்து உழவன், அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா வணிகன். இவங்க ரெண்டு பேர் தான் வந்து இரு பெருமக்கள். அப்படி இருக்கும்போது இங்கேயும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த முத்து எடுக்கிறவன், அதற்கு பிறகு அந்த முத்தை விற்பவன் அவன் தான் வணிகன். இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் செல்வம் கொழித்து கிடக்குங்க. அந்த அளவுக்கு வந்து செல்வம் வந்துட்டு குவிந்து கிடக்கிறது. அப்படி வந்து செல்வத்தால் வந்துட்டு என்ன செய்யுதுன்னு தெரியாமல் அப்படி கல்லுண்டு களிப்புடன் இருக்கிறதா வந்துட்டு மகிழ்ச்சி அடையிறாங்க. அதை தான் வந்து சொல்கிறாங்க, மகிழ்ச்சியோடு கூறுவது தான் அது. நெடுஞ்செழியனை அடைய ஆசையோடு போராடுகின்றனர். அழகாக இருந்தது. கொற்கைக்கு ஒரு சிறந்த சின்ன வரிகள் தான். அதில் வந்துட்டு அழகாக ஒரு கொற்கையை வந்து விவரிச்சிட்டாங்க. நன்றி மக்களே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த எபிசோடில் நம்ம பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.